தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போனானா. இந்த பழமொழிக்கு ஏற்ற ஒரு நாடு உலகத்துல இருக்குங்க. அந்த நாடு தான் பாகிஸ்தான். இஸ்ரேலின் அடுத்த குறி பாகிஸ்தான் தான். ஈரானை அடிச்சுட்டு அடுத்து வாங்கிட்டு தான் வரப்போறேன் அப்படின்னு இஸ்ரேல் இப்போ பாகிஸ்தான் மீது கடும் கோபத்துல இருக்காங்க. இஸ்ரேல் வந்து இந்த அளவுக்கு பாகிஸ்தான் மேல கோபத்துல இருக்கிறதுக்கு காரணம் என்ன? இப்ப ஈரானுக்கு அடுத்த லிஸ்ட்ல பாகிஸ்தான் இருக்கு. அநேகமா பாகிஸ்தான் மீது இஸ்ரேல் போர் தொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாகிஸ்தான் சும்மா இல்லாம இப்பதானே இந்தியா கிட்ட உதவாங்கினாங்க, இன்னும் நூறு நாள் கூட முடியல, அதுக்குள்ள இஸ்ரேலை தாக்குவதற்கு இந்த பாகிஸ்தான் ஒரு ரகசிய திட்டம் போட்டிருக்கிறாங்க. இஸ்ரேல் மீது அணுகுண்டை வீசுவதற்கு பாகிஸ்தான் சில திட்டங்களை போட்டிருக்கிறாங்க ஈரானோடு சேர்ந்து கொண்டு. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த இஸ்ரேல் வந்து ஈரானோட அணு ஆயுத விஞ்ஞானிகள் அவங்க எங்க படுத்து தூங்குறாங்க, அவங்க எங்க தங்கியிருக்கிறாங்க, அவங்க இப்ப எந்த இடத்துல இருக்காங்க, அவங்க எந்த இடத்துல நடந்து போயிட்டு இருக்காங்க, அவங்க என்ன பேசுறாங்கிறத முதற்கொண்டு தங்களுடைய உளவுத்துறை மூலமாக அறிந்து கொள்கிறார்கள். அந்த அளவிற்கு இஸ்ரேலினுடைய மொசாட் என்பது ஒரு சக்தி வாய்ந்த உளவுத்துறையா இருக்கு. ஈரான் கண்ணிலேயே விரல விட்டு ஆட்டுறாங்க. ஈரானோட ராணுவ தளபதியிலிருந்து ஈரானோட அணு விஞ்ஞானிகள்ல இருந்து அனைவரையுமே கொன்று குவித்திருக்கிறார்கள் இவர்களுடைய உளவுத்துறையை பயன்படுத்தி. யாரு? இஸ்ரேல். அந்த அளவிற்கு ஈரானையே அடிக்க துணிஞ்ச இஸ்ரேலால பாகிஸ்தான் அடிக்கிறது எவ்வளவு நேரம் ஆகும்? இந்த பாகிஸ்தானுக்குள்ள இவங்க எங்கெங்க அணு ஆயுதம் வச்சிருக்காங்க, பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய முக்கியமான த தளபதிகள்ல இருந்து முக்கியமான தலைகள் அத்தனை பேரையுமே இஸ்ரேல் நினைச்சா உடனடியா தூக்கும். அந்த அளவிற்கு இஸ்ரேல் கிட்ட உளவு ப படை அப்படிங்கிறது இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டுமா இந்த பாகிஸ்தான் வந்து இஸ்ரேல் மேல அணுகுண்டு வீசுவதற்கு திட்டம் போடுவாங்க? இப்போ ஈரான் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இஸ்ரேல் வந்து எங்கள் எங்க நாட்டின் மீது அணுகுண்டு போடுவதற்கு முயற்சி செய்தால் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அமெரிக்கா, france, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள்லாம் எங்க ஈரான் மீது அணுகுண்டு வீசுவதற்கு நீங்கள் முயற்சி செய்தால், ஒருவேளை அணுகுண்டு வீசினால் பாகிஸ்தான் எங்களுக்கு ஆதரவாக உங்கள் நாட்டின் மீது அணுகுண்டை வீசும் அப்படின்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கிறாங்க ஈரான். இது வந்து இஸ்ரேலுக்கு மட்டும் அதிர்ச்சி இல்லை, பிரிட்டன், france, அமெரிக்கா உள்ளிட்ட பல ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா நாடுகளுக்கும் இது அதிர்ச்சி தான். அமெரிக்க அதிபர் ட்ரம்பே இதனால அதிர்ந்திருப்பார். ஏன்னா இப்பதான் சமீபத்துல அமெரிக்காவினுடைய இருநூற்றி ஐம்பதாவது ராணுவ விழா, அமெரிக்க ராணுவம் உருவாகி இருநூத்தி ஐம்பது வருஷம் ஆகுது, அதை கொண்டாடும் விதமாக ஒரு சிறப்பான விழா ஒண்ணு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த விழாவுல பாகிஸ்தான் ராணுவ தளபதியை அமெரிக்கா இன்வைட் பண்ணியிருந்தாங்க.
சோ இந்தியா ஒரு அதிருப்தி எல்லாம் அதிருப்தியா இருந்தாங்க. என்னடா அது, பாகிஸ்தானோட ராணுவ தளபதி அமெரிக்கா கூப்பிட்டுருக்காங்க, பாகிஸ்தானோட அமெரிக்கா நெருக்கம் காட்டுது அப்படிங்கறதெல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. சோ நமக்கு நல்லா தெரியும், அமெரிக்கா என்பது பாகிஸ்தானை தொடர்ந்து காப்பாற்றுகிறது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இப்ப சமீபத்துல நடந்த சண்டையில கூட பாகிஸ்தானை அமெரிக்கா தான் காப்பாற்றியது. இந்த பாகிஸ்தான் அமெரிக்கா கிட்ட போய் அழுதாங்க, போன் பண்ணி அழுதாங்க, எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு. அதற்கு பிறகு ட்ரம்ப் அவர்கள் தலையிட்டார். ட்ரம்ப் சொன்னதுனால இந்தியா நிறுத்தல. இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, பாகிஸ்தானால் இனி அணு ஆயுதத்தை போட முடியாது, பாகிஸ்தானினுடைய அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய கிடங்குகள், அந்த கிடங்குகளிலிருந்து அணு ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு விமானத்தின் மூலமாகத்தான் இவர்கள் அணு ஆயுதத்தை வீச முடியும். அந்த அணு ஆயுதத்தை சுமந்து கொண்டு போர் விமானம் செல்லக்கூடிய அளவிற்கு ஒரு ஏதுவாக விமானப்படை தளம் ஒண்ணு அவங்க அமைச்சிருக்காங்க. அந்த விமான ஓடுதளம், அந்த விமானப்படை தளத்தையும் அந்த விமான ஓடுதளத்தையும் இந்தியா சேதப்படுத்தி இருக்கிறது. அந்த அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய கிடங்குகளை இந்தியா அடிக்க போற நேரத்துல தான் பாகிஸ்தான் அமெரிக்கா வந்து தன்னுடைய உளவு மூலமாக இந்த தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டு இந்த போரை நிறுத்துறோம், நாங்க நிறுத்திட்டோம் அப்படின்னு முன்கூட்டியே சொல்லி சில கேம் எல்லாம் வந்து அமெரிக்கா விளையாண்டு ஒரு வழியா இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் என்பது நிறுத்தப்பட்டது. ஆனா இந்தியா வந்து இப்பவும் சொல்றேன், இந்தியா பாகிஸ்தானை அழிப்பதற்கான அனைத்து வேலைகளையும் இப்பவும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஒருவேளை பாகிஸ்தான் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஏதாவது ஒரு வேலை செஞ்சாங்க அப்படின்னா அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு எதிராக திரும்பும். அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் உள்ளிட்ட பல வல்லரசு நாடுகள் பாகிஸ்தானுக்கு எதிராக திரும்பும். இவ்வளவு நாட்களாக அமெரிக்காவோடு நட்புல இருந்த பாகிஸ்தான் அமெரிக்காவின் முதல் எதிரியாக மாறும். ஏன் சொல்றேன்னா, இப்ப ஈரான் மேலேயே அமெரிக்கா வந்து கடும் கோபத்துல இருக்காங்க. அப்ப ஈரானோடு சேர்ந்து கொண்டு பாகிஸ்தான் இஸ்ரேலுக்கு எதிராகவும் அமெரிக்காவுக்கு எதிராகவும் செயல்படுவாங்க அப்படின்னு ஈரானே சொல்றாங்க. அப்ப பாகிஸ்தானின் அனுமதி இல்லாமல் ஈரான் எப்படி சொல்லுவாங்க? பாகிஸ்தான் வந்து ஈரானோட சேர்ந்து சில திட்டங்களை தீட்டினதுனால தானே அந்த தைரியத்துல தான் ஈரானும் சொல்றாங்க. அப்ப பாகிஸ்தானின் அனுமதி இல்லாமல் ஈரான் இந்த கருத்தை சொல்லி இருக்காது. அப்போ இஸ்ரேலை தாக்குவதற்கு பாகிஸ்தான் திட்டம் தீட்டி இருக்கிறாங்க. இஸ்ரேல் மீது எங்கெங்க அணுகுண்டை போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிருக்கிறாங்க. இப்போ போர் வந்து கைமீறி போகுது, ஈரான் தோற்கக்கூடிய நிலைமைக்கு வருது அப்படின்னா அந்த நேரத்துல பாகிஸ்தான் இஸ்ரேல் மீது அணுகுண்டுகளை வீசி ஈரானை காப்பாற்றும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் ஈரான் இப்ப நம்புறாங்க. சோ இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து இதை தான் திட்டம் போட்டிருக்காங்க. ஆனா இப்ப இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பாகிஸ்தானை கார்னர் பண்ணணும், பாகிஸ்தானுக்கு சில அதாவது பாகிஸ்தானுக்கு அடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஈரான்ல இருக்கக்கூடிய துறைமுகத்தை இந்தியா குத்தகைக்கு எடுத்து அது அங்க வந்து நம்முடைய வர்த்தகங்களை அந்த ஈரான் துறைமுகம் மூலமாக இந்தியா செய்து வருகிறது. சோ பாகிஸ்தானுக்கு ஒரு அடி கொடுக்கணுங்கிறதுக்காக ஈரானோடு இந்தியா நட்புல இருக்கு, இது ஒரு ராஜதந்திரம் அப்படின்னு நாம நினைச்சுக்கிட்டு இருந்தா இந்த ஈரானும் பாகிஸ்தானும் ஒண்ணு சேர்றாங்க. எந்த அடிப்படையில இவங்க ஒண்ணு சேர்றாங்க அப்படின்னா, நாங்களும் முஸ்லீம் நாடு, அவங்களும் முஸ்லீம் நாடு, அதனால ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒண்ணு சேர்றோம் அப்படின்றாங்க. சோ இதுதான் இஸ்லாமிய நாடுகளினுடைய உண்மை முகம். இந்தியா வந்து தாலிபான்களுக்கு உதவி பண்றாங்க. இப்போ ஆப்கானிஸ்தான்ல இருக்க தாலிபான்களுக்கு இந்தியா பல உதவிகளை செஞ்சிருக்காங்க, ஈரானுக்கு பல உதவிகளை செஞ்சிருக்காங்க. இருந்தாலும் இவர்கள் ஒரு காலகட்டத்துல ஃபியூச்சர்ல திடீர்னு பாகிஸ்தானோடு இவர்கள் சேருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்பவே ஈரான் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட நட்பு பாராட்டுறாங்க திடீர்னு. நாளைக்கு தாலிபான்களும் பாகிஸ்தானோட நட்பு பாராட்டலாம், அதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து இஸ்லாமிய நாடுகளை நம்ப வேண்டாம். பாகிஸ்தானுக்கு ஈரான் எதிரி, பாகிஸ்தானுக்கு தாலிபான்கள் எதிரி அப்படின்னு இந்தியா நினைச்சுக்கிட்டு இருந்தது. ஆனா இப்ப பாருங்க, அந்த உண்மை முகம் இப்ப வெளியில வருது. சோ என்னை பொறுத்தவரை இஸ்லாமிய நாடுகள் எப்போதுமே ஒரே நோக்கத்துலதான் இருப்பாங்க. சொல்ல முடியாது ஃபியூச்சர்ல இப்ப இந்த போரே வந்து பெருசாகுது, இஸ்ரேல் பாகிஸ்தான் மேலெல்லாம் தாக்குதல் நடத்துறாங்க, இன்னும் பல நாடுகளுக்கு இந்த போர் விரிவடையுது அப்படின்னா இஸ்லாமிய நாடுகள் எல்லோரும் ஒன்று சேர்வார்கள். ஒன்று சேர்ந்து ஐரோப்பிய நாடுகள் மீது இந்த அதாவது இஸ்லாமிய நாடுகள்லாம் சேர்ந்து கிறிஸ்தவ நாடுகள் மீது தாக்குதலை நடத்துவார்கள். அதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதனாலதான் வந்து இவர் நெதன்யாகு வந்து பைபிள் வசனத்தெல்லாம் போட்டிருந்தாரு. ஏன் பைபிள் வசனத்தை போட்டிருக்காரு அப்படின்னா, கிறிஸ்தவ நாடுகள்லாம் வாங்க, இஸ்லாமிய நாடுகள்லாம் வந்து ஒண்ணு சேர ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிறத குறிக்கும் விதமாகத்தான் பைபிள் வசனத்தெல்லாம் வந்து நெதன்யாகு வந்து போட்டிருக்கிறாரு இந்த போர்ல. இந்த போருக்காக அவர் வந்து சில சமிகைகளை வந்து காட்டுறாரு. இப்போ அமெரிக்கா வந்து தயாராகி கொண்டிருக்கிறது. பிரிட்டன் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா விமானப்படையை தயார் பண்ணிட்டு இருக்காங்க, கப்பற்படையை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பிரான்சும் தயாராகி கொண்டிருக்கிறது. சோ அதையெல்லாம் தெரிந்து கொண்டு ஈரான் எச்சரிக்கை விடுக்கிறது. அமெரிக்கா, france, பிரிட்டன், இன்னும் வேற யார் வேணாலும் வாங்க, வந்தா எல்லாரையும் அடிப்போம். சோ இறுதி மூச்சு இருக்கும் வரை நாங்கள் தொடர்ந்து தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு ஈரான் சொல்லிட்டு இருக்காங்க. ஈரானோட முழு பலமே பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஏவுகணைகள் தான். ஈரான் கிட்ட வந்து அந்த அளவுக்கு கப்பற்படையோ வேற தரைப்படை கூட அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா கிடையாது. ஈரான் கிட்ட இருக்கக்கூடியது வந்து அவர்களுடைய சக்தி வாய்ந்த ஏவுகணைகள். சோ இந்த ஏவுகணைகள் வந்து கிட்டத்தட்ட அவங்க அதிகமான எண்ணிக்கையில வச்சிருக்காங்க. எவ்வளவு வச்சிருக்காங்கன்னே தெரியல. ஒரே நேரத்துல ரெண்டாயிரம் ஏவுகணைகள் அனுப்புறாங்க அப்படின்னா அப்ப எந்த அளவிற்கு ஈரான் ஏவுகணைகளை தயாரிச்சு வச்சிருக்காங்க, லட்சக்கணக்கில் வச்சிருக்காங்களோ சொல்ல முடியாது, வச்சிருக்கலாம்.
இப்போ இந்த ஏவுகணைகளை மட்டும் வைத்துக் கொண்டு இவர்களால் இஸ்ரேலை வீழ்த்த முடியுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா இஸ்ரேலுக்கு பதிலடி வந்து கொடுக்க முடியும், நிறைய பாதிப்புகளை ஈரானால் கொடுக்க முடியும். இஸ்ரேலோட அந்த அயன் டோம் இருக்கு இல்லையா, அந்த அயன் டோமோட அந்த அயன் டோமையும் தாண்டி இந்த ஈரானோட ஏவுகணைகள் இஸ்ரேல்ல தாக்குதல் நடத்தியிருக்கு அப்படின்னா அந்த ஈரானோட ஏவுகணைகள் உண்மையிலே சக்தி வாய்ந்த ஏவுகணைகள் தான், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த போர் நிச்சயமாக மூன்றாம் உலக போரை நோக்கி செல்லும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பாகிஸ்தானும் உள்ள வருது அப்படின்னா அந்த இடத்தில் அமெரிக்கா பாகிஸ்தான் எதிரெதிர் நாடுகளா மாறுவாங்க. அப்புறம் பல யூரோப்பிய நாடுகள் ஒண்ணு சேருவாங்க. அதாவது இந்த இங்கிலீஷ் கண்ட்ரிஸ் எல்லாம் சொல்றோம் இல்லையா, அவங்கெல்லாம் ஒண்ணு சேருவாங்க. இந்த பக்கம் வந்து முஸ்லிம் கண்ட்ரிஸ் எல்லாம் ஒண்ணு சேருவாங்க. சோ கிறிஸ்தவ நாடுகள் வெர்சஸ் முஸ்லிம் நாடுகள் அப்படின்னு இந்த போர் என்பது ஆரம்பிக்கும். இந்த போர் தான் உலக போராக மாறும். சோ இந்த மூன்றாம் உலக போர் என்பது கிறிஸ்தவ நாடுகளுக்கும் இஸ்லாமிய நாடுகளுக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு பெரும் போராக மாறும். இந்த நேரத்துல இந்தியா புத்திசாலித்தனமாக வேடிக்கை மட்டும் பார்ப்பது நமக்கு இப்ப இருக்கிற சூழ்நிலையில நமக்கு நல்லது. சோ நாம இந்த நேரத்துல போர்ல இறங்கலாமா அப்படின்னு பார்த்தா வேண்டாம். இன்னொரு முக்கியமான விஷயம், எவ்வளவு விரைவாக இந்தியாவை இந்து நாடாக தற்போதைய பாஜக அரசு அறிவிக்கிறதோ மாற்றுகிறதோ அந்த அளவிற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு நல்லது. ஏன்னா இந்த போர் சமயங்கள்ல தான் அவ்வளவு சீக்கிரம் யாரும் மற்ற நாட்டோட உள் விவகாரங்களை தலையிட மாட்டாங்க, சண்டை போடுறதுலதான் குறியா இருப்பாங்க. சோ இந்த மாதிரியான நேரங்கள்ல இந்தியா இந்தியாவை மன்னிக்கணும், நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இந்தியாவை இந்து நாடாக அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா ஃபியூச்சர்ல நம்ம மக்களை நாம பாதுகாக்கணும் அப்படின்னா தற்போதே இந்தியாவை இந்து நாடாக அறிவித்து இந்த பழைய சட்டங்கள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு தற்காலத்திற்கு ஏற்றவாறு புதிய சட்டங்களை உருவாக்க வேண்டும். இந்தியாவில புதிய சிவில் மற்றும் கிரிமினல் சட்டங்களை இந்தியாவில் புதிதாக எழுத வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. சோ சென்ட்ரல் கவர்மெண்ட் தற்போதைய பாஜக அரசு என்ன பண்ணுவாங்கிறத நாம பொறுத்திருந்து பார்க்கலாம். பாகிஸ்தானுக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருச்சு. நிச்சயமாக இஸ்ரேலின் அடுத்த குறி ஈரானை அழிச்சிட்டு அதற்கு பிறகு இஸ்ரேல், அமெரிக்கா, france, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகள் பாகிஸ்தானை தான் குறிவைக்கும். அதற்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்கிறது என்ற ஒரு நல்ல செய்தி சொல்லிக்கொண்டு இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.